ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாம் அறிந்தாலும் அறியாவிட்டாலும் உள்ளத்திலிருந்து நம்மை ஆட்டிக் கொண்டிருப்பவர், இயக்கிக் கொண்டிருப்பவர் அந்த இறைவன்தான். மனப்பூர்வமாக கொடுக்கும் எளிய காணிக்கையையும் கடவுள் பெரிதாக மதித்து ஏற்கின்றார். காணிக்கையை விட உண்மையான அன்பு நம்முடைய மன தூய்மையே. நம்முடைய மன தூய்மையே இவற்றையே கடவுள் மிகவும் விரும்புகின்றார். யாம் இருக்க பயம் என்று கடவுள் உங்களுக்கு அடிக்கடி சொல்வது, நான் உனக்காக இருக்கிறேன், எதற்கும் பயப்படாதே, எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லி செயல்படு என்று. யாவும் மாறும். உன் கடந்த கால வாழ்க்கையை நினைத்து மிகவுமே வருந்தி கொண்டிருக்கின்றாய். கடந்த காலம் கடந்ததாகவே இருக்கட்டும். இனி வரப்போகும் காலம் உனக்கு தித்திப்பாய் மாறப்போகிறது. நான் அதற்கு ஆசையும் வழங்கப் போகிறேன். உன் வாழ்வில் நடக்கின்ற அனைத்திற்கும் நீ மட்டும்தான் காரணம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். அது மிகவுமே தவறு. எரியும் மெழுகுவர்த்தி கரைகின்றது, அதற்கு நான் தான் காரணம் என்று சொல்கின்றதா? அப்படி நெருப்பு சொன்னால் ஒளி எப்படி கிடைக்கும்? அது போலத்தான் வாழ்க்கையில் இழப்பு, அவமானம், தோல்வி, துரோகம், கோபம் இவை அனைத்தும் இருந்தால்தான் வாழ்க்கையை நீ கடந்து செல்ல முடியும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நீ இருக்கின்றாய். தினமும் மெழுகுவர்த்தியாய் கரைகின்றாய் உன் கஷ்டங்களால். ஆனால் நிச்சயம் நீ ஒளி உனக்கு கிடைக்கும் என்பதை நம்பி மற்றவர்களுக்கும் நீ ஒளி கொடுக்கப் போவதாகவே நான் உனக்கு ஆசீர்வாதம் வழங்குகிறேன். நீ எனக்காக பிறந்த குழந்தை. நிச்சயம் வாழ்வில் நீ முன்னேறப் போகின்றாய். வாழ்க்கை என்னும் வானத்தில் நட்சத்திரங்கள் போல நீ ஜொலிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை ஜெயமாக இருக்கப் போகின்றது. ஏன் எதற்கெடுத்தாலும் என்னிடம் பேசும்போதெல்லாம் உன்னையும் அறியாமல் உன் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது? என்னை தரிசிக்கும் போதும் என்னை பிரார்த்திக்கும் போதும் உன் கண்ணில் கண்ணீர் வருவது ஏன்? நீ என் மேல் வைத்துள்ள அளவற்ற அன்பையும் நம்பிக்கையையும் நான் அறிந்திருக்கின்றேன். நீ இதுவரை இழந்ததை மீட்கும் சக்தி இந்த மாதத்தில் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய பேச்சில் கவனம் தேவை. வீண் பயம் கொள்ளாமல் இரு. உன்னுடைய பலம் உனக்கே இவ்வளவு இருக்கும்போது ஏன் அது தெரியாமல் நீ அழுது கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய பலம் எதுவென்று இனி உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். என்னுடைய லீலைகளை நீ உணர ஆரம்பிப்பாய். நீ என்னுடைய பிள்ளை. என் பிள்ளை உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வதற்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு பலமின்றி போகும்போது என் பெயரைச் சொல். என்னுடைய பலம் முழுவதையும் நான் உனக்கு தருகிறேன். உன் மனதில் குழப்பம் இருந்தால் என்னிடம் வந்து பேசு. நான் உனக்கு தெளிய வைக்கின்றேன். நீ யார் என்பதை உலகம் அறியும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன் வாழ்க்கையில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். உன் வாழ்க்கை தீபச் சுடர் போல மின்னும்.